நம்மளோட let's cook and eat சேனலில் பட்டர் சிக்கன் மாதிரி பட்டர் Egg masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். அது நல்லா உருகுனதும் அதுலேயே நான் வந்து கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரே ஒரு பீஸ் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதை நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 தக்காளியும் வெங்காயமும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கிரேவிக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். இது நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு சின்ன சின்ன துண்டு இஞ்சியும் கொஞ்சமாக ஒரு 2-3 பல்லு பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அதை பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு அந்த பட்டர் உருகுனதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை அந்த உருகுன பட்டரில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு லைட்டாக வந்து அந்த பட்டர் Egg கிரேவியில் வந்து இனிப்பு டேஸ்ட் வர்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொதிச்சிட்ருக்கிற டைமில் நம்ம வேக வச்சு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் இதில் வந்து ஃப்ளேவருக்கு சாட் மசாலா சேர்த்துருக்குறேன். இப்போ நீங்கள் சேர்க்கணுன்னா சேருங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த பட்டர் Egg masala வந்து சப்பாத்திக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம பட்டர் Egg masala ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மெயினாக இது வந்து சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் வந்து நம்ம கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தியும் சரி சாட் மசாலாவும் சரி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கடைசியாக நான் ஒரு கொஞ்சமாக வந்து பட்டர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.